ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அரிசி பருப்பு சாதமும் நம்ம வெண்டைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காவை நல்லா கழுவி வச்சுக்கலாம். கழுவுன வெண்டைக்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் போட்டு பரப்பி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் காற்றாறட்டும், அப்போ தான் அந்த பிசுபிசுப்பு தன்மை போகும். இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வந்து தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு இது போல் சாப்பாடுக்கெலாம் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு அகண்ட இரும்பு தவாவை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், பெருங்காயம், மஞ்சள் பொடி. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு இடித்து வச்ச பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். பூண்டு நல்லா வதங்கியதும் கட் பண்ண வெங்காய வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இந்த ஹீட்லேயே தான் வெண்டைக்காய் நல்லா வேகணும். தண்ணி கிண்ணி ஊற்றிடக்கூடாது. சிம்மில் வச்சு வெண்டைக்காவை நல்லா வேக விடலாம். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ரெசிபி. அதோடு தேவைக்கான உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து இன்னும் நல்லா வதக்கி விடலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கினதும் அடி பிடிக்காத அளவு நல்லா கிளறி விட்டு வதக்கலாம். சிம்மிலே தான் இருக்கணும். சிம்மிலே நல்லா வச்சு வெண்டைக்காவை நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவு நல்லா வெந்துருச்சு. வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா ஃப்ரையாகவும் ஆயிடுச்சு. அடுத்து அரிசி பருப்பு சாதம் செய்யலாம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் போல் துவரம் பருப்பை ஊற ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அரிசி பருப்பு சா சாதம் செய்ய தேவையான பொருட்கள் தான் எடுத்து வச்சுருக்கேன்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் போல் நெய் ஊற்றலாம். கூட தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஆஃப் ஸ்பூன் போல் மிளகு, ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, பூண்டு, ஒரு வரமிளகா, ஜீரகம் எடுத்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். அதோட நாலு போல் வரமிளகா, ஒரு பன்னெண்டு போல் பன்னெண்டு பதினஞ்சு போல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா வணக்கிடலாம். அதோட ஒரு ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்து, எண்ணெயில் தான் மஞ்சள் தூள் போடணுங்க, இல்லைன்னா மஞ்சள் ஸ்மெல் வரும் சாப்பாடு. அப்புறம் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் போல் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அதோட கட் பண்ணி வச்ச நாலு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கணும். அதோட கொரகொரப்பாக அரைச்ச கொரகொரப்பாக அரைச்ச மிக்ஸை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தேவையான உப்பும் போட்டு நல்லா சேர்த்து நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்து நல்லா கிளறி விட்டு எல்லாம் ஒன்றா சேர கிளறி விடணும். அதோட அரிசிக்கும் பருப்புக்கும் ஏற்ற மாதிரி தண்ணியை அளந்து சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம் எங்கள் வீட்டு அரிசிக்கு. அதோட ரெண்டு கொதி போல் வந்த பிறகு மூடி போட்டு விசில் போடலாம். எங்கள் வீட்டு அரிசிக்கு எப்போவுமே மூணு விசில் தான் விடுவேன். உங்கள் வீட்டு அரிசிக்கு போல் நீங்கள் விசில் விட்டுக்குங்க. விசில் அடங்கியதும் ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு கலர் போல் கலரி லன்ச் பாக்ஸ் கட்டலாம். இதோட மேலாக்கா நெய்யும் ஊற்றி கலர்னால் நல்லா வாசமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வெண்டைக்காய் பொரியல் தான் ப வெண்டைக்காய் ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். ரெண்டும் சேர்ந்து லன்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி ரெடி பண்ணியாச்சு. Thank you.